கிராம இன்னையோட மூணாவது நாள் லைவ் வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ்க்கு வந்து வியூவர்ஸ் போகாமல் இல்லைங்களா, அது அதிகரிக்கிறதுக்காக நான் வந்து சரி தொடர்ந்து லைவ் போடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து இன்னையோட மூணாவது நாள் நான் லைவ் வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவ் கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட சேனலும் மென்மேலும் வளரட்டும். ஏன்னா சில பல வருடங்களாக நான் இதில் உழைத்து கொண்டுள்ளேன். ஆனால் உழைப்புக்கு உண்டான ஊதியம் வரவில்லை. அதனால் தாங்கள் என் மீது இரக்கம் கொண்டு என்னுடைய லைவுக்கு சப்போர்ட் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, இன்னும் என்னோட லைவுக்குள்ள யாருமே வரல. ஆ, ஒருத்தங்க வந்திருக்கீங்க. ஹாய்ங்க, யாருன்னு தெரியல. ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, ஒருத்தவங்க லைக் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க என்னோட லைவ்ல வந்ததுக்காக. போயிட்டீங்க உடனே ஒரு லைக்கை போட்டு விட்டு போயிட்டீங்க போற போக்குல. வாங்க வாங்க, கிராமத்து பொண்ணோட லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நான் சாப்பிட்டுட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?